திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மருத்துவ சிகிச்சைகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கின்றார் என்றும், ஆனால் முழுவதுமாக குணமடையவில்லை, ஆபத்தின் எல்லையை தாண்டவில்லை என்றும் எடுத்துரைத்தார்.
Continuerà a fare la terapia la sua e Carbone a Santa Marta?
ஜெமெல்லி மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் Sergio Alfieri பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை உரோ ஜெமெல்லி மருத்துவமனையின் அறுவை சிகிச்சைத் துறையின் இயக்குனரும் Gemelli குழுவின் தலைவருமான Sergio Alfieri, இயக்குனர், துணை இயக்குனர், Vatican நகர நலவாழ்வு இயக்குனரகத்தின் துணை இயக்குனரும் திருத்தந்தையின் சிறப்பு மருத்துவருமான Luigi Carbone, திருப்பீடச் செய்தித் தொடர்பகத்தின் இயக்குனர் மத்தேயு புரூனி ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தையின் உடல்நலம் குறித்த தகவல்களை பத்திரிகையாளர்களுக்கு வழங்கிய போது இவ்வாறு எடுத்துரைத்தனர்.
Adesso noi riteniamo prudente, anche perché se lo mandiamo a Santa Marta comincia a lavorare come prima, e noi questo lo sappiamo, cioè è un cinquantottenne, e, e quindi noi lo tratteniamo, in questo momento sta in ospedale, almeno, ma se poi vuole venire, almeno tutta la prossima settimana. Ma non se ne parla, noi lo teniamo andare poi a Santa Marta, quando poi è difficile poi stargli dietro, deve andare che sta bene, e noi lavoriamo per questo. Poi, come ha detto lui, la porta è aperta a tutte e due le suggerimenti, poi riceverà il Papa, lo comunicherà lui, questo riguarda l'aspetto medico. Noi vorremmo vedere domani se consigliargli o meno di affacciarsi o non affacciarsi, ci sono tante cose che ma questo non è nostra materia e non vorrei entrare nel merito.
திருத்தந்தை உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது என்றும் தனது அன்றாட பணிகளை ஆற்றுகின்றார், நாளிதழ்களை வாசிக்கின்றார், நகைச்சுவையுடன் உரையாடுகின்றார் என்றும் எடுத்துரைத்தனர்.
E ci avete parlato delle questioni polmonari, ma in generale se ci potete fare un quadro di quello che sono le complessità, diciamo, generali del paziente, che comunque ha subito già due interventi, e quindi come poi queste complessità eh,
திருத்தந்தை அவர்களும் விரும்புவதாக தெரிவித்தனர். நுரையீரல் அழற்சி நோய் தொற்று இருப்பதாக கண்டறியப்பட்டு அதற்கான சிகிச்சைகளை தொடர்ந்து பெற்று வரும் திருத்தந்தை
Ma lei vuole sapere,
incidono sulla, sulla
பிரான்சிஸ் அவர்கள் அவரது
lei vuole sapere se ho fatto un
situazione.
வயதிற்கு பலவீனமானவராக தோன்றினாலும் மிகுந்த வலிமையுடன் மருத்துவ சிகிச்சைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார் என்றும் கூறினர்.
buon lavoro o no le altre due volte? Allora, la parte addominale a posto, perché lei voleva andarla a visitare?
எண்பத்து எட்டு வயதுடைய திருத்தந்தை Francis அவர்களை உடலளவில் பலவீனமானவர் என்று கருதினாலும் அவரது எண்ணம் அறுபது வயது மதிக்கத்தக்கவர் போன்றிருக்கின்றது.
Andata alla bene, guardi, sulle questioni, sulle questioni di un, del Papa, che è un sovrano, il Papa è un primo ministro, chiaramente nostro consiglio deve entrare solamente con le prenotazioni che si fa in esterno.
மிகுந்த இதய வலிமையுடையவராக இருக்கின்றார் என்று எடுத்துரைத்த மருத்துவர் Alfieri அவர்கள் தொடர் மருத்துவ சிகிச்சைகள் இன்னும் ஒரு வாரம் நீட்டிக்கப்படலாம் என்றும் தீவிர சிகிச்சை தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகின்றது என்றும் கூறினார்.
Penso che nessuno di noi possa cioè sono decisioni, ma non riceve visite, cioè non la può ricevere, dottoressa, capito? Se era questa la domanda.
முழுவதுமாக குணம் பெற்ற பின்னரே மருத்துவமனையிலிருந்து சாந்தா மார்த்தா இல்லம் திரும்புவார் என்றும் எந்தவிதமான செயற்கை கருவிகளின் துணையின்றி இயல்பாக சுவாசிக்கின்றார்.
Ma lui è ricoverato in ospedale, come per tutti gli altri pazienti che sono ricoverati in ospedale, una polmonite bilaterale, infezione polimicrobica, non incontra il personale esterno.
படுக்கையிலிருந்து எழுந்து சாய்வு நாற்காலியில் அமர்ந்து நாளிதழ்களை படிக்கின்றார். நகைச்சுவை உணர்வு குறையாமல் உரையாடுகின்றார் என்றும் எடுத்துரைத்தனர் மருத்துவர்கள்.
Però ricordiamoci, parliamo del Papa. I giusti. Ah, ecco, questo è, no, questo prego di dirlo, dirlo cioè, il, sia ben chiaro, il Papa non è attaccato a nessun macchinario, eh.
எப்போதும் திறவை சார்ந்த விடயங்களை சிந்தித்துக் கொண்டும் செயல்பட்டுக் கொண்டும் இருக்கின்றார். குறிப்பிட்ட ஆவணங்களில் கையெழுத்திடுகின்றார் என்று எடுத்துரைத்த மருத்துவர்கள் நுரையீரலில் நுண்ணிய பாக்டீரியா கிருமிகளின் தாக்கத்தால் இடையிடையே மூச்சுத் திணறல் ஏற்படுகின்றது என்றும் தெரிவித்தனர்.
Ha bisogno.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நிலையை குறித்து தவறான செய்திகள் ஊடகங்களில் வெளியாகின்றது. திருப்பீடம் அவ்வப்பொழுது திருத்தந்தையின் உடல் நிலையை குறித்து செய்திகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமான செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள Vatican news dot V A என்ற இணையதளத்திலும் மற்றும் our God Tamil YouTube சேனலிலும் உடனுக்குடன் நீங்கள் காணலாம்.